சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? சூப்பரா இருப்பாங்களா? இது வரைக்கும் போதும் போதும்ன்ற அளவுக்கு பட்டிருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? எந்த விஷயத்துல ஜாகிரதையா இருக்கணும் அவங்க?
இல்லை போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து பட்டிருக்காங்க, பாதி தான் இன்னும்
ஓ, இன்னும் இருக்கா?
இப்போதான் பாதி கிணறு தாண்டி இருக்காங்க, இன்னும் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறதுல வந்து நீங்கள் ஒரு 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 ஓட்டு எடுத்தீங்கன்னா யார் அதிகமாக பார்க்கக்கூடியனா சிம்மராசி தான் பார்ப்பாங்க.
சிம்ம ராசி.
யாராவது ஏதாவது ஒரு நல்லது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். என்னென்னா சிம்மராசிக்கு ஒரு விஷயம் இருக்குது. அவங்க வந்து என்னென்னா வெளியில் சொல்லுவாங்க, நான் ஜோதிடத்தெலாம் நம்ப மாட்டேன், நான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
தனியாக போய் பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக என்னென்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னா இந்த நம்ம நம்ம இந்த வருஷத்தை வந்து அவங்க நம்ம வந்து ஒரு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ மே மாதம் வரைக்கும் ஒன்று, அப்புறம் மேலேருந்து அக்டோபர் வரைக்கும், அக்டோபருக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி ஒரு மூணாக நம்ம வந்து இதை பிரிச்சுக்கலாம். மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட். பெரிய பெனிஃபிட் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தை இவங்க எடுத்துக்கிட்டாலுமே அதில் இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணி வரக்கூடிய ஒரு டைம் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்குது. அப்புறம் மே மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் கூடிய காலகட்டம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். எவ்வளோ கஷ்டமான பரிகாரம் பாருங்கள்.
ரொம்ப அமைதியா இருக்கணும்.
சிம்ம ராசியில் பிறந்து அமைதியாக இருக்கணும் நம்ம சொன்னோன்னா எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு ப பரிகாரம். அப்புறம் அக்டோபருக்கு அப்புறம் ஆஸ் யூஷுவல் ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் வரப்போகிறது. என்னன்னா சிம்மராசிக்கு வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பர்கள், பழக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே ஒரு நல்ல மனிதர்களாக பார்த்து நாம் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு வந்து எந்த ஒரு சிக்கல்களுமே இல்லை. அதில் இவங்க கொஞ்சம் கவனமாக அந்த வருஷத்தில் இருக்கணும். வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்து கொடுக்கணும். ராங் ஹோப் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணி சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகள் வரும்போது உடல்நலம் பாதிக்கப்படும். அதனால் பொருளாதாரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ இப்போ அவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இவங்களுடைய டெசிஷனை இவங்க எடுக்கக்கூடாது. எவ்வளோ ஒரு கஷ்டமான பரிகாரம், எவ்வளோ கஷ்டம் பாருங்க.
கஷ்டமான விஷயம்.
இவங்க எப்போதுமே மற்றவங்க மூக்கு நுழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ஒரு நம்ம அந்த மே மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் கூடிய காலம் ரொம்ப கவனமாக நம்ம சொல்கிற விஷயத்தில் நடந்துக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இந்த விவசாயம் பண்ணுறவாளுக்கு வந்து வரப்பு தகராறு வரலாம்.
ம்.
உன் வரப்பா ஏன் வரப்பா அப்படிங்கிற அந்த தகராறு வரலாம். அதனால் இவங்க எங்கே போனாலுமே இருபத்தி நாலு மணி நேரமும் விழிப்பு நிலையில் இருக்கணும். இப்போ வெளிநாடெல்லாம் போ வெளிநாடு போகிறேன், நான் டூருக்கு போகிறேன், எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னா பாஸ்போர்ட்லாம் கவனமாக பார்த்துக்கணும். இவங்க எந்த விசாவில் போகிறாங்க, விசாவோட தன்மை எது எல்லாம் ஆராய்ச்சி பார்த்து இவங்க வந்து முடிவெடுக்கணும். எல்லா மனிதர்களையுமே ஒரு சின்ன சந்தேக பார்வையோடு இவங்க பார்த்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.